மக்களுக்கும் உலகில் உள்ள அனைத்து பிறக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களுக்கும் உள்ளங்களுக்கும் கிறிஸ்து பிறப்பு கொண்டாட்டங்கள் உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்நன்னாளில் கிறிஸ்து பிறப்பு செய்தி நம் எல்லோருக்கும் ஒரு செய்தி மட்டுமல்ல, ஒரு புது பிறப்பு. கிறிஸ்து பிறக்கப்பட்டது போல எவ்வாறு மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தாரோ, யாருமின்றி போனாலும் நமக்கு அவர் இன்றி இல்லை என்கின்ற ஒரு வாழ்த்துச் செய்தியோடு ராஜாக்கள் வந்தார்களோ, அதே போல வாழ்த்து செய்தி சொல்ல நமக்கு இறைவனால் படைக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட ஒரு மாமனிதர் அல்ல, ஒரு புனிதரும் அல்ல, அந்த இடத்தை நிரப்ப வேறு யாரும் இல்லை என்கின்ற வார்த்தைக்கு ஏற்ப அனைவராலும் ஜாதி, மதம், இனம் என்ற பாகுபாடின்றி பொதுவாக எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே பிறப்பு கிறிஸ்து பிறப்பு. அந்நாளில் இந்நாளாய் கொண்டாடும் நாம் அனைவரும் இன்றும் மனதில் அன்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம், ஒற்றுமை, ஒருமைப்பாடு என்ற நற்குணங்களை ஏற்றுக்கொண்டு இந்த கிறிஸ்து பிறப்பையும் புத்தாண்டையும் இணைத்து அந்நன்னாள் இந்நாளாக மாற அனைத்து மக்களுக்கும் இந்த கிறிஸ்து பிறப்பு வாழ்த்தினை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வர்த்தகணி நெல்லை மாவட்டத்தை சார்பாகவும், சிவலப்பர் ரோடு பாளையங்கோட்டை வணிகர் சங்க பேரவையின் சார்பு தலைவர் என்கின்ற சார்பாகவும் மற்றும் புனித மிக்கேல் குரூப் ஆஃப் கம்பெனி குழுமத்தின் தலைவர் என்கின்ற சார்பாகவும், இங்கு வீற்றிருக்கும் அனைத்து எல்லா சொந்தங்களின் சார்பாகவும், அனைத்து மக்களின் சார்பாகவும், அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய கிறிஸ்து பிறப்பு மற்றும் தமிழ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை இணைத்து தெரிவித்துக் கொள்கிறேன். பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.